கொய்யாப்பழம் என்பது நம் வீட்டு தோட்டத்தில் கூட எளிதாகக் கிடைக்கும் மிகவும் சத்தான ஆரோக்கிய பழங்களில் ஒன்றாகும். பச்சை அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும் இந்த பழம் நம்முடைய உடலுக்கு பலவிதமான நன்மைகளை வழங்குகிறது. குறிப்பாக வைட்டமின் சி மிக அதிகமாக உள்ள பழங்களில் கொய்யாப்பழம் முதலிடத்தில் உள்ளது. ஒரு கொய்யாப்பழத்தில்தான் ஆரஞ்சு பழத்தைக் காட்டிலும் சுமார் நான்கு மடங்கு அதிகமான வைட்டமின் சி உள்ளது என்பதால் நம் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. சளி, காய்ச்சல், வைரஸ் தாக்குதல் போன்றவற்றிலிருந்து உடலை பாதுகாக்க இது முக்கிய பங்கு வகிக்கிறது. இதேபோல் கொய்யாப்பழத்தில் நார்ச்சத்து, டைட்ரி ஃபைபர் அதிகமுள்ளதால் ஜீரண சக்தி மேம்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை குறையும். வயிற்றை பசுமையாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்கும். மேலும் இது லோ கலோரி ஃப்ரூட் என்பதால் எடையை குறைக்க விரும்புபவர்கள் தங்கள் டயட்டில் கண்டிப்பாக இந்த பழத்தை சேர்த்துக் கொள்ளலாம். ஏனெனில் இது வயிற்றை அதிக நேரம் முழுமையாக வைத்திருக்கிறது. அப்படியே அடிக்கடி பசியை குறைக்க உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கும் கொய்யாப்பழம் ஒரு நல்ல தெரிவாகும். இதன் குளைகெமிக் இன்டெக்ஸ் குறைவாக இருப்பதால் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. தோல் ஆரோக்கியம் மற்றும் அழகை பராமரிக்கவும் இதிலுள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் உதவுகின்றன. முகத்தில் வரும் நரை, கருவளையம், பிம்பிள் போன்ற பிரச்சனைகளை தடுக்க இது ஒரு சிறந்த பழமாகும். இதய ஆரோக்கியத்திற்கும் கொய்யாப்பழம் முக்கிய பங்காற்றுகிறது. இதிலுள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தி இதய நோய்கள் வராமல் காக்கிறது. மேலும் பெண்களுக்கு ஏற்படும் இரத்த சோகையை குறைக்க இதிலுள்ள இரும்புச்சத்து மற்றும் புலிக் ஆசிட் உதவுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு குணமாக வளர வேண்டிய உயிர்க்குழந்தையின் நரம்பு அமைப்பு வளர்ச்சி பெறவும் இது ஒரு சிறந்த ஆதரவாக இருக்கும். ஆனால் அதிக அளவில் கொய்யாப்பழம் சாப்பிடுவது சிலருக்கு வயிற்றுப்போக்கு, அல்சர் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் அளவோடு எடுத்துக்கொள்ளுவது அவசியம். தினமும் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டால் உடலை ஸ்வஸ்தமாக வைத்துக் கொள்ள முடியும். இயற்கையான ஒரு சக்தி உண்டாக்கும் பழமாக கொய்யாப்பழத்தை நம் அன்றாட உணவில் சேர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கையை நோக்கி முன்னேறுவோம். கொய்யாப்பழம் பலருக்கும் மிகவும் ஆரோக்கியமானது என்றாலும் சில குறிப்பிட்ட நபர்கள் இதனை அதிகமாக அல்லது அடிக்கடி சாப்பிடுவதில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வயிற்றுப்புண் அல்லது காஸ்ட்ரிக் பிரச்சனை உள்ளவர்கள் அதிக அளவில் கொய்யாப்பழம் சாப்பிட்டால் வயிற்றில் எரிச்சல், வலி, குளிர்ச்சி வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. அத்துடன் ஐபிஎஸ் அல்லது சென்சிட்டிவ் ஸ்டோம்ஸ் கொண்டவர்கள் அதிக நார்ச்சத்து தாங்க முடியாமல் ஜீரண சிரமங்களை சந்திக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் கொய்யாப்பழம் சாப்பிடலாம் என்றாலும் அதை சர்க்கரை சேர்த்து ஜூஸ் வடிவில் அதிகமாக குடிக்கக்கூடாது. சிறுநீரக செயல்பாடுகளில் சிக்கல் உள்ளவர்கள் அதிக பொட்டாசியம் உள்ள பழங்களை மிகுதியாக சாப்பிடக்கூடாது என்பதால் மருத்துவரின் ஆலோசனைப்படி மட்டுமே இதை உண்ண வேண்டும். மேலும் சிறிய குழந்தைகள் மிக அதிக அளவில் பழத்தை சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் அளவோடு கொடுக்க வேண்டும். ஒவ்வொருவரின் உடல்நிலை தனித்துவமானது என்பதால் ஏதாவது இடையூறு ஏற்பட்டால் உடனடியாக பயன்பாட்டை நிறுத்தி மருத்துவரை அணுகுவது அவசியம்.
எப்போது கொய்யாப்பழம் சாப்பிடுவது சிறந்த நேரம்? கொய்யாப்பழத்தை சாப்பிடுவதற்கான சிறந்த நேரம் பெரும்பாலும் காலை நேரமே என கூறப்படுகிறது. குறிப்பாக காலையில் வெறும் வயிற்றில் அல்ல, ஆனால் ஓரளவு தண்ணீர் குடித்து வயிறு சுத்தமாக இருக்கும்போது கொய்யாப்பழம் சாப்பிட்டால் அதிலுள்ள வைட்டமின் சி, நார்ச்சத்து மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடலால் மிக வேகமாக உறிஞ்சப்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மதிய உணவுக்கு முன்னர் அல்லது காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில் இதை சிறு ஸ்நாக்ஸ் போல எடுத்துக்கொண்டால் ஜீரண சக்தியை மேம்படுத்தி நீண்ட நேரம் பசியை குறைக்கும். மாலை வேளையில் டூ ஹெவியாக சாப்பிடாமல் சிறிதளவில் சாப்பிடலாம். ஆனால் இரவு உறங்கும் நேரத்திற்கு அப்புறம் கொய்யாப்பழம் சாப்பிடுவது சிலருக்கு வயிற்றில் சிரமம் ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக அதிக நார்ச்சத்து காரணமாக புளோட்டிங் அல்லது கேஸ் பிரச்சனை உண்டாக வாய்ப்பு உள்ளது. வெறும் வயிற்றில் அதிகளவில் கொய்யா சாப்பிட்டால் சிலருக்கு கேஸ்ட்ரிக் ரிலீஃப் குறைந்து அசிடிட்டி அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது என்பதால் தண்ணீர் குடித்த பிறகு அல்லது சிறிது உணவுக்குப் பிறகு சாப்பிடுவது நல்லது. சர்க்கரை நோயாளிகள் காலை அல்லது மாலையில் கட்டுப்படுத்தப்பட்ட அளவில் பச்சை கொய்யாப்பழத்தை தங்கள் டயட்டில் சேர்த்துக் கொள்ளலாம். அதனால் தினசரி ஒரு கொய்யாப்பழத்தை சரியான நேரத்தில் எடுத்துக்கொண்டால் உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக பராமரிக்க முடியும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இதுபோன்ற மேலும் எந்தவிதமான வீடியோக்கள் தேவை என்றால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். எங்களுக்கு ஆதரவு அளியுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.